Hi friends, welcome back to News Tamil Online. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் பதினான்கு அன்னைக்கு நியூயார்க் டைம்ஸ்ங்கிற நியூஸ் பேப்பர்ல வந்து ஒரு நியூஸ் வருது. என்ன அப்படின்னா, ஹங்கேரியில உள்ள ஐம்பது கிட்ட உள்ள பெண்கள் வந்து அரெஸ்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்றாங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்கோங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வருது. இது ஏன் இப்படி நடந்துச்சு?
அது ரீசன், இந்த ஆண்களை அவங்க விஷம் கொடுத்து கொன்றிருக்காங்க.
ஓகே,
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு இடையில நடந்தது.
ஆக்சுவலி இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு பதினெட்டு வருஷம் இடைவெளியில வந்து இந்த இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. இது வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னா, ஹங்கேரியோட கேபிட்டல் புடாபெஸ்ட்ல இருந்து சுமார் நூற்றி முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற ஒரு வில்லேஜ், நாய்க்ரேவ்ங்கிற ஒரு வில்லேஜ்ல தான் இந்த இன்சிடென்ட் வந்து ஆக்சுவலி நடந்துச்சு. இது எப்படி வந்து இந்த இதை ஒவ்வொருத்தங்களையும் வந்து இந்த பெண்கள் எல்லாம் கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஆர்சனிக்குங்கிற ஒரு விஷ திரவத்தை வச்சுதான் அதை சாப்பாட்டுல சேர்ந்து கலந்து கொடுத்து இவங்க வந்து கொன்றிருக்காங்க. ஆர்சனிக்னா என்னன்னு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியுமே. அது வந்து ஈக்களை கொல்லக்கு அவங்க யூஸ் பண்ணி ஒரு விஷம்.
என்ன? எஸ், அது வந்து ஈக்களை கொல்லக்கூடியது. ஆக்சுவலி அதை வந்து எப்படி தயாரிப்பாங்களாம் அப்படின்னா, நம்ம நார்மல் தீப்பெட்டி இருக்குல்ல, அதை வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதுல ஒரு லிக்யூடு வர இல்ல, அந்த லிக்யூடையும் பயன்படுத்துவாங்களாம். அப்படி வந்து இவங்க வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ அந்த லிக்யூடை தான் எடுத்து இந்த பெண்களுக்கு கிட்ட கொடுத்து அந்த பெண்கள் வந்து அவங்களோட அவங்க யாருனால எந்த ஆண்கள்னால அவங்க டிஸ்டர்ப் ஆகுறாங்களோ இல்லை அஃபெக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்து இவங்க சாப்பாட்டுல கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த விஷ திரவத்தை வந்து யாரு உருவாக்குனா, எப்படி இந்த பெண்களுக்கு கிடைச்சிச்சுன்னு உள்ளது ஒண்ணு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியும். அதுவும் இது வந்து ஒரு நர்ஸ், அவங்க பேர் வந்து ஜொஜானா பாசிஹாஸ் என்கிற ஒரு நர்ஸ். அவங்க வந்து இந்த டெலிவரி அதுக்கு ஹெல்ப் பண்ணிய ஒரு நர்ஸ்.
ஓகே,
அவங்க இப்படி வீடு வீடாக அவங்கள ஹெல்ப் பண்ண வேற வேற நோய்க்கெல்லாம் வீடு வீடாக போவாங்க. அப்போ வேற வேற லேடிஸ் கூடலாம் பேசி பழக்கம் வரும்போது அவங்களோட பிரச்சனையெல்லாம் இந்த லேடிஸ் சொல்லும்போது அதுக்கு நான் உங்களுக்கு உதவி பண்ணேன் அப்படி சொல்லி நீங்கள் இதை அந்த ஆர்சனிக்கை கலக்கணும், அதாவது அவங்களே அந்த ஆர்சனிக்கை கொடுத்துருவாங்க, நீங்கள் இதை கலக்கினா போதும் அவங்களோட சாப்பாடுலாம் எப்படி ஆகுது, அப்போ அவங்க இறந்துருவாங்க அப்படி சொல்லி அவங்களுக்கு உதவி பண்ணாங்க.
எஸ், ஜொஜானா ஃபாசேகாஸ்ங்கிறவங்க வந்து ஆக்சுவலி நர்ஸ், மருத்துவச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ஹாஸ்பிட்டல் எல்லாம் கிடையாது. இவங்க வந்து தனியா ஒரு இடத்துல வீட்டில தான் இருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு அவங்க வந்து வருவாங்க. நம் நம்மளுக்கெல்லாம் தெரியும், நம்மளோட பழைய காலத்துலயும் வந்து இதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கெல்லாம் வருவாங்க, வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ மருந்து எல்லாம் நம்மளுக்கு செய்துட்டு அவங்க போவாங்க. அதே மாதிரி தான் அந்த காலத்துலயும் வந்து இவங்க செஞ்சிருக்காங்க. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அங்க உள்ள பெண்கள் கிட்ட எல்லாம் பேசுவாங்க எல்லாம். அப்ப அந்த பெண்கள் எல்லாமே வந்து அவங்களோட ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு வந்து கணவனால பிரச்சனை, எனக்கு வந்து இந்த ஆணால பிரச்சனை, எனக்கு வந்து என் தந்தையால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்ப இவங்க அந்த நர்ஸ் வந்து கேட்டுட்டு ஓகே உங்களுக்கு உங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிதான் இந்த ஆர்சனிக்குங்கிற இந்த நச்சு திரவத்தை வந்து இந்த பெண்களுக்கு கிட்ட எல்லாம் கொடுத்து இந்த கொலையை வந்து செய்ய வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த நர்ஸ் லேடி அந்த ஊர்ல உள்ள பெண்களுக்கு வந்து பிரசவம் எல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து வேற ஏதாவது நோய் இருந்துச்சுன்னா அவங்க அதுக்கெல்லாம் மருந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேலை எல்லாமே இவங்க வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. ஆக்சுவலி அந்த காலத்துல வந்து அந்த பெண்கள் வந்து கல்யாணம் பண் பண்ற டைம் வந்து சில நேரம் வந்து நல்லா வயதானவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களாம். சிலங்க வந்து சில வீட்டுல உள்ள ஆண்கள் வந்து ஏதாவது வேலை செய்யறதுக்கு எல்லாம் வந்து அந்த பெண்களை வந்து கொடுமைப்படுத்துவாங்க. சிலவங்க வந்து பாலியல் வன்கொடுமை செய்வாங்க. சிலவங்க வந்து வேற ஏதாவது ரீதியாட்டு வந்து கொடுமையெல்லாம் படுத்துவாங்க. அதனால இதுல இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு தான் அந்த பெண்கள் வந்து இந்த நர்ஸோட ஜுஜானாவோட ஹெல்ப்பை வந்து கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி அந்த காலத்துல வந்து பெண்கள் வந்து டிவோர்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. ஒருக்கா மேரேஜ் ஆச்சுன்னு ஒண்ணுன்னா அந்த கல்யாண வாழ்க்கையில அவங்க வந்து அப்படியே இருக்க வேண்டியதுதான் சாகுறது வரைக்கும். அவங்களால வந்து டைவர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு எஸ்கேப் எல்லாம் ஆக முடியாது. சரி, இது எப்படி வந்து வெளியுலகு தெரிஞ்சிச்சுன்னு உனக்கு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியுமே. கொலை செய்யப்பட்டவங்கள சில பேர்ல ஒரு ஆள் தான் ஜேம்ஸ் எல்டார். இவரு ஒரு நாள் ஒரு மாடு இறந்து கிடப்பதை பார்த்தாரு. அப்போ அது எப்படி அது வந்து விஷத்துல இருந்து இறந்தத போல இருந்திருக்கு. அப்போ இவருக்கு அதுல டவுட் வந்திருக்கு.
ஆக்சுவலி எப்படி எப்படி இந்த இன்சிடென்ட் வந்து வெளி உலகுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இதுல வந்து நிறைய பேர் இறந்தாங்கல்ல, அதுல ஒரு ஆண் வந்து ஆணோட பேர் வந்து ஜேம்ஸ் எல்டார், ஜேம்ஸ் எல்டாருங்கிற ஒரு ஆணு. அவரு வந்து என் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இது வந்து இந்த மருந்து வந்து சாப்பிட்ட உடனே இன்னைக்கு சாப்பிட்டு நாளைக்கு இறக்குறது அப்படியெல்லாம் கிடையாது. இது ஸ்லோ பாய்சன் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போக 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 வேற ஏதாவது பிரச்சனைகளை நம்ம உடம்புல வந்து கொண்டு வரோம். அதுக்கு அடுத்ததுதான் நம்ம வந்து நம்மளோட உடம்பு வந்து நல்ல உடல்நல கேடு வந்து நிறைய இதான பிறகு நம்ம வந்து இறப்போம். ரொம்ப நல்ல பிரச்சனை வந்த பிறகுதான் நம்ம வந்து இறப்போம். ஸோ அப்ப இவர் வந்து அந்த விஷயத்த வந்து சாப்பிட்ருக்காரு. அப்ப அது சாப்பிட்டதுக்கு பிறகு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அவருக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனையா உடல்ல வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாள் வந்து ஒரு மாடு வந்து இறந்து கிடந்ததை இவர் பார்த்தாரு. பார்க்கும்போதுதான் இவருக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, இது வந்து ஏதோ சாப்பிட்டு இறந்த மாதிரி இருக்கு, ஏதோ விஷத்தை சாப்பிட்டு இறந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த இதை வந்து சொல்றாரு ஊர் மக்கள் கிட்ட, தெரிஞ்சவங்க கிட்ட, எல்லார்கிட்டயுமே சொல்றாரு. அப்ப அவங்களும் வந்து ஓகே இது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்து போலீஸ் கேஸ் ஆகி, சரி அப்ப இந்த மாதிரி இறந்தவங்கள எல்லாரையுமே வந்து ஜேம்ஸ் எல்டாருக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கும்ல, இந்த மாதிரி யாரெல்லாம் இறந்தாங்கிறதையெல்லாம் பார்த்து அவங்களோட இந்த கல்லறைகளை எல்லாமே வந்து தோண்டி பாக்குறாங்க. தோண்டி பார்த்து எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது, அவங்க எல்லாருமே வந்து விஷத்தினாலதான் அவங்க இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிதான் இந்த இன்சிடென்ட் வந்து வெளி உலகுக்கு வந்து தெரிய வந்துச்சு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் வந்து முதல்ல எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பேரா இறந்துருப்பாங்க இல்ல, அப்ப எல்லாம் அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, அந்த டைம் தான் வந்து முதல் உலக போர் வந்து நடந்துட்டே இருந்துச்சு. ஸோ அந்த போர்ல உள்ள ஏதோ தாக்கத்தினாலதான் உடல்நல கோர கோளாறு எல்லாருக்கும் வருது, அதனாலதான் இந்த ஆண்கள் எல்லாம் இறக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்ல நினைச்சிட்டே இருந்தாங்க. அதனாலதான் அவங்களுக்கு வந்து சந்தேகமும் வரவே இல்லை. அதுக்கு பிறகு இந்த ஜேம்ஸ் எல்டார்ங்கிற இந்த ஆண் வந்து கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு வந்து ஓ இதுக்கு பின்னாடி வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிய வந்துச்சு. ஃபைனலா இதை வந்து போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க இல்ல, அதுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா,
ஃபைனலாக என்ன ஆச்சுன்னா, இவங்க அந்த போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது சில இவங்களை அந்த கோர்ட்ல வச்சு அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க கில்ட்டி, அதாவது அவங்க குற்ற செஞ்சவங்க அப்படி அதில் கண்டுபிடிச்சிட்டாங்க. சில பேர் வந்து இறந்துட்டாங்க, எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க, தூக்கு தண்டனை அப்படி கொன்னுட்டாங்க. சில பேர் வந்து போலீஸ்ட மாட்ட முன்னாடியே தற்கொலை பண்ணிட்டாங்க. இப்படி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. ஆனால் ஐம்பதுக்கும் கீழே உள்ள பெண்கள் தான் மாட்டி இறந்துருக்காங்க இதுல.
ஓ ஆக்சுவலி அப்ப ஐம்பதுக்கு கீழே உள்ளவங்க தான் மாட்டியிருக்காங்க, ஆனா ஐம்பதுக்கு மேல உள்ளவங்க நிறைய செஞ்சிருக்காங்க இல்ல. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல மேல சுவாரஸ்யமான விஷயங்களை அறிய எங்களுடைய நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம்.